மலேசியா வாசுதேவன் பாலு விற்கிற பத்துமா உன் பாலு ரொம்ப சுத்தமா என்ற பாடலிலிருந்து ஆரம்பித்தார் தனது சேவையை. பிறகு ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா இரு பாடல்கள் மூலம் தமிழ் திரையிசை ரசிக உள்ளங்களில் இடம்பெற்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தவர் இந்த வெண்கல குரலோன் மலேசியா வாசுதேவன் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, பாடகர் நடிகர் என்பதை தாண்டி சாமந்தி பூ, பாக்கு வெத்தலை போன்ற ஒரு சில படங்களுக்கு இசை அமைத்ததோடு இல்லாமல் 1991இல் வெளியான நீ சிரித்தால் தீபாவளி என்ற படத்தின் மூலம் டைரக்டராகவும் அவதாரம் எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாமந்தி பூ படத்தில் ஜானகி அம்மா குரலில் இவர் இசையமைத்த கனவுகளே ஊர்கோலம் எங்கே என்ற பாடல் இன்றும் காலத்தால் அழியாதது ஆகும். அன்று இவரது குரலை கேட்க குதூகலித்து தீர்க்க ஒரு ரசிகர் பட்டாளமே அன்றைய காலகட்டங்களில் இவருக்கு இருந்தது. பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே மடி மீது தேங்கும் தேனே எனக்குத்தானே. வெண்கல குரலோன் மலேசியா வாசுதேவன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.